15/1/2024. இன்னைக்கு மாடுகள் வந்திருக்கு, ஓரளவுக்கு வந்திருக்கு. வாங்க பார்ப்போம். இல்லை, வியாபாரிகள் வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. சந்தைக்கு வந்ததுல நல்ல சிறந்த மாடு ஹெச்எஃப் கருப்பு வெள்ளை. வாங்க. ஹெச்எஃப் நல்ல கிடாரி கண்ணுக்குட்டி, வளர்ப்புக்கு ஏற்ற கண்ணுக்குட்டி, சூப்பரா இருக்கு. அது வணக்கம், முடிஞ்சிட்டா மாடு? ஒரு கண்ணுக்குட்டி, எருமை பஃபலோஸ்
பணம் மட்டும் நமக்கு என்ன ஆனது கலவை.
திரு காளை முடிஞ்சிட்டு வியாபாரி வாங்கி கட்டிட்டாங்க. எருமை
பணம்
மேலப்பாளையம் மாட்டு சந்தை. காளை ரெண்டு காளை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஒண்ணு பெருசு, ஒண்ணு சிறுசா இருக்காங்க.
பஃபலோ வீடியோ போடுங்க. வீட்டுக்கு போவோம். இதெல்லாம் பஃபலோ தான். 40 ரூபா 50 ரூபா சொல்லுவாங்க, திறமை போல வாங்கிடணும். இது எந்த ஊர்ல உள்ள அண்ணாச்சி? காளை எங்க உள்ளது?
இது சிறியந்தூர்.
சிறுவேந்தூர். ஓகே, அவங்க அண்ணாச்சிக்குள்ள தானோ?
சுப்பு சுப்பு
சுப்பு அவங்களுக்குள்ளதா? ஆஹா. ஒண்ணு கட்டையும் நெட்டையுமாலாம் இருக்கு.
இது மாடு வேற, அது மாடு வேற. இது ரேஸ் மாடு.
ஓ, இது ரேஸு. போன வாரம் வந்திருந்தேன் அப்படிதானே?
கூட ஒண்ணு இருந்து வித்தாச்சு.
அப்படியா? எப்படி அங்கேயே வந்து வாங்கிட்டாங்களா?
வீட்டுல வாங்கிட்டுருவாங்க. இதுவும்
போன வாரம் போட்டு விட்டோம் நம்ம வீடியோல, அங்கே வந்து வாங்கிட்டாங்களா? ரேஸுக்கு வாங்கிட்டு போயிட்டாங்கண்ணா.
நாசரம் போயிட்டு.
ஆ,
நாசரம் நாசரம் நாசரத்துக்கு போயிடுது.
எந்த ஊரு? நாசரேத். இது ரேஸ் தான் அந்த காளையம். அப்படியா? எவ்வளவு சொல்றீங்க அந்த ஒரு காளை?
இது அவர் தான் சொல்லுவாரு.
அவரு தான் விலை தெரியுமா?
நம்ம தெரிஞ்ச ஆளு சும்மா கைத்த வச்சுக்கோ நாங்க.
அப்படியா? உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்கண்ணா. சரி வாங்க, அப்படியே போகல.
சமையல் போட்டு.
ரெண்டு காளை மாடு, காளை, நாட்டு பசு. இதெல்லாம் முடிஞ்சு வாங்கி கட்டியிருக்காங்க வியாபாரிகள், வாங்கி கட்டினது. காளைகளுடைய வரத்து குறவு. இது எல்லாமே நாட்டு பசு. திமிழ் பாருங்க, லைட்டா திமிழ் இருக்கும், கொம்பு வித்தியாசமா இருக்கும். இதான் நாடு. புலி காளை, கலசல். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
எந்த மாடு எப்படி சத்தம் போடுது?
சிம்பரம்.
இதா
ஆளை காணலையா?
அங்க உள்ளதுன்னா பன்னி மேய் சத்தம் போடுற மாதிரி இருக்கு. கலப்பினா கலப்பினா அப்படின்னா வாங்க.
வாழ
பொலிகால சவுண்ட் கொடுக்கும். சரி சரி சரி. வேற ஒரு ரவுண்ட் அடிச்சோம். அண்ணாச்சி பொங்கல் கொண்டாட போலையா?
பொங்கல் கொண்டாடணும்ல.
அப்படியா? போய் தான் கொண்டாடணுமா?
ஆமா ஆமா. பிறகு இல்லாட்டி காளை மாடு 95 சொல்லியாச்சு.
காளமாடு இன்னைக்கு எவ்வளவு வரத்து இல்லை.
95. இன்னைக்கு விலையே இல்லை, ரொம்ப மோசம், சப்பலா கிடக்கு.
95. கேரளா வியாபாரிகள் வரலையோ?
வரல,
பொங்கலுக்குன்னா வரலானா?
இல்லை, ரொம்ப மோசம்.
எவ்வளவு கேட்காங்க?
இது இப்போ வர வர 65 தான் கேட்காங்க.
ஒரு 80 வந்தா கூட என்ன?
65, 70 ரூபாய் 75 ரூபாய்க்கு வந்தா கொடுத்துருவாங்க வரைக்கும் வரமாட்டாங்க. வியாபாரமே இல்லை, ரொம்ப மோசம்.
அடுத்த வாரம் எப்படி இருக்கும்?
இவ்வளவு தான் இருக்கும்.
அப்படியா?
இந்த 10-20 நாளைக்கு அப்படித்தான் இருக்கும்.
ஒரு 2 வாரத்துக்கு அப்படிதான் இருக்கும்ண்ணே. ஐப்பர் ரெண்டாவது பிடிச்சி ஒரேடியா மேலே ஏறிடும்.
மேல ஏறதுக்கு வாய்ப்பு இல்லை சாமி, கீழே இறங்கு.
நல்ல மழை அண்ணாச்சி, மழை பெஞ்சிருக்கு ஐத்தான் சொல்ல.
மழை நல்லா
இல்ல வாங்கி கட்டிட்டாங்க வியாபாரிகள். பாருங்க வந்திருக்கு எல்லா மாடையும் காமிச்சு.
இறங்குயா.
வாங்க வாங்க.
போங்க, போட்டு விடுங்க.
ஜல்லிக்கட்டு காளை சூப்பரா இருக்கு. பஃபல்லோ ஜல்லிக்கட்டு காளை 2 கயிறுல கட்டியிருக்காங்க. பக்கத்துல போக முடியாது.
வாருங்க வாருங்க.
இது முடிஞ்சிட்டானது யாருக்குள்ளது?
ஆமா, நமக்குள்ளதான்.
அப்படியா? என்ன இது ஜல்லிக்கட்டுல உள்ளதா?
ஜல்லிக்கட்டுல உள்ளது நாட்டுக்காளை.
நாட்டுக்காளை.
ஆமா,
அப்படியா? எந்த ஊர்ல உள்ள காளை?
இது மேலூர்மா காளை,
மதுரை மேலூர்.
மதுரை மேலூர்.
என்ன காரணம் சந்தைக்கு வந்துட்டு?
இது என்னன்னு தெரியல.
அப்படியா?
விவசாயிகள் தானே, விவசாயிகள் கஷ்ட நஷ்டத்துக்கு கொண்டு வருவாங்கல்ல.
அவ்வளவுதான். நீங்க எந்த ஊர் வியாபாரி?
நான் சிங்கிகுளம்.
சிங்கிகுளம். இது கொண்டு போனா பாய்ச்சல்லாம் இருக்குமா?
பாய்ச்சல் இருக்கும்.
பாய்ச்சல் இருக்கும்.
ஆமா,
இது 2 கயிறுல கட்டிருக்காங்களே.
பாய்ச்சல் இருக்கும். வளர்ப்புக்கு தான் வாங்கி கட்டியிருக்கேன்.
எவ்வளவு எவ்வளவு? நீங்க தான் வாங்கிட்டு போறீங்களா?
எங்க வீட்டுக்கு தான் கொண்டு போறேன்.
அப்படியா? இதை வளர்த்து என்ன பண்ணுவீங்க? என்ன ஐடியா?
வளர்த்து ஜல்லிக்கட்டுக்கு தான். அடுத்தால ஏதாவது வியாபாரிகள் கேட்டா கொடுக்கத்தான்.
கொடுத்துடலாரா?
ஆமா,
இது என்ன ரகம் அண்ணாச்சி?
இது ஒரிஜினல் நாடு,
நாடுனா காங்கேயம் அது இது
காங்க இல்லை, இது ஒரிஜினல் நாடு.
இவ்வளவுதான் உயரம் உண்டோ?
இது உயரம்னு உயரும், பல்லு பல்லெல்லாம் ஏலஸ் தான், ஏலஸ் தான்.
ஓ, இலசு தானா?
என்ன கலர்?
இது கருப்பு காரி.
கருப்பு காரினா?
ஆமா, 28,000 ரூபான்னு வாங்கியிருக்கு.
அப்படியா? இதே மாதிரி காளைகள் வேற வீட்டுல கிடக்கா இல்லையா?
இது சின்னதுதான் கிடக்கு, பெருசு இல்லை.
இன்னைக்கு எப்படி வாங்கினதுக்கு லாபமா எப்படி என்ன அது?
லாபங்கிறது இல்லை, இது ஒரு முகக்கலை உள்ளது, ஆசைப்பட்டு வாங்கியிருக்கு, அவ்வளவுதான்.
ஆசைப்பாட்டுக்கு.
ஆமா,
அங்க போனா அடங்குமா உங்ககிட்ட?
அடங்கும்,
கொஞ்சம் பொறுத்து அடிங்க.
அடங்கிரும், பழகிருவீங்க.
மாட்டிலே இப்போ மேயும்.
என்ன கொஞ்சம் பொறுத்து அடிக்க, பொறுத்து அடிக்க.
சரி சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சந்தைக்கு அந்த சிறந்த பசு காங்கேயம் பசு. வளர்ப்பு சரியில்லை, அதனால மீடியமா இருக்கு. கொண்டு போய் வீட்டுக்கு வளர்க்கலாம். 30 ரூபா 40 ரூபா அந்த ரேஞ்சில் முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு கேரளா வியாபாரிகள் நிறைய பேர் வரவில்லை. அதனால இதுல ஃபுல்லா மாடு நிறைஞ்சிருக்கும். வராத காரணத்தால இன்னைக்கு மாடுகள் குறையா இருக்கு. பாருங்க, இதெல்லாம் முடிஞ்ச மாடுகள். சந்தைக்கு வந்து எல்லாம் முடிஞ்சது. வாங்கி கட்டிட்டாங்க, இனிஷியல் போட்டாங்க, பேர் போட்டாங்க. 20,000, 20 சில்லற, 30க்குள்ள அந்த ரேஞ்சில் உள்ள மாடு தான். மேலப்பாளையம் சந்தை நல்லா சீப்பா இருக்கும். ஆனால் பார்த்து வாங்கணும். வளர்ப்புக்குன்னா பார்த்து வாங்கணும். சின்ன சைஸு நாட்டு மாடு, பக்கத்துல போக முடியாது, பயங்கர சூடா இருக்கும். எல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க எல்லா மாடுகளும். முடிஞ்சிட்டு விலை முடிஞ்சு வியாபாரிகள் வாங்கி கட்டியிருக்கிறார்கள். பார்த்துக்கோங்க, ஒரு 25 ரூபா ரேஞ்சில் வரும். 20 ரூபா திறம்பரம் தான் 20 ரூபாய்க்கு வாங்கி விடலாம். நல்ல காளை, வண்டி மாட்டு காளை. 75 ரூபா 80 ரூபா அந்த ரேஞ்சில் முடிஞ்சிருக்கும். இதெல்லாம் பஃபலோஸ், எருமை மாடுகள். இது ஒண்ணு முடிஞ்சிட்டு எருமை மாடு கையில வச்சிருக்காங்க. இது முடிஞ்சு போகுது. ஹெச்எஃப். நான் எவ்வளோ அண்ணாச்சி விலை? எவ்வளோ முடிஞ்ச விலை? 18ண்ணா. கிடாரி ஈனிட்டா? ஈத்து ஈனிட்டா? ஈனல கிடாரினா எந்த ஊருக்கு?
அருப்புக்கோட்டைக்கு போகுதுண்ணே. சரி, ரொம்ப நன்றி. வீணாத கிடாரி. இங்க பாப்போம் ஒரு மாட்டை. மாடு செக்கப் பண்ணடக்கா. சென மாடுண்ணே. சென மாடுனா பால் கட்டக்கூடாதோ? கறக்காம விட்டுருக்காங்கண்ணே. கறந்து கீழே விட்டுறணுண்ணே.
அவங்க எத்தனை நாள் கறக்காம வச்சாங்களா? வீட்டுக்கு நாளைக்கு நம்ம அன்னைக்கு போகணும்னா மாடு இதாயிரும்,
ஓ, மாடு இதாயிரும்ண்ணே.
காய்ச்சல் வந்துடும்.
ஓ ஓ ஓ. எந்த ஊருக்கு அண்ணாச்சி? ஒரு இது அப்படிங்களா?
திசைநோலை.
எந்த ஊருக்கு?
திசைநோலை போகுது.
திசையன் விளைக்கிறேன்.
ஆமாம்,
ஏ சொல்லுங்களேன், என்ன காரணம் இதை கறந்து விடுதாங்க?
மாடு செனைக்கு வாங்கிட்டு கெட்டு பால்
கெட்டு போகுது. இப்போ மாடு சென மாட்டுக்கு வாங்கியிருக்கோம்.
அப்படிங்களா? அவங்க ஒரு நிமிஷம். சரி சொல்லுங்க அண்ணாச்சி, என்ன காரணம் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டா?
செனைக்கு வாங்கியிருக்கோம், கெட்டு பாலாக இருக்கு, அது கறந்துக்கிற வருவோம்.
சந்தைக்கு வரத்துல கறக்காம விட்டுருப்பாங்களோ?
ஆமாம், கறக்காம மட்டும் தான் கொண்டு வருவாங்க. 2 நாள் கறக்காம வச்சு தான் கொண்டு வருவாங்க. அப்பதான் மடு பெருசாக தெரியும்.
யாருக்கு? அண்ணாச்சிக்கு தான் போதும்.
ஆமாம்,
சரி, எவ்வளோ அண்ணாச்சி விலை?
விலை 20 ரூபா.
20,000.
20,000ண்ணா. ம். ஏப்பா பால் அப்படி
ஆமாம்,
கறக்காம விட்டு சப்போஸ் இதை கொண்டு போனா என்ன ஆகும்? நம்ம கறக்காம இப்படி கொண்டு போயிட்டா
மாடு சில மாடு காய்ச்சல் வந்துடும், அதுக்கு தான் கறந்துக்கல வரும். மடு தாங்காமல் காய்ச்சல் வந்துடும். நாங்கள் ரொம்ப அந்தி தான் கறப்போமா, 6 மணிக்கு தான் கறப்போம்.
ஓ, அப்புறம் அடுத்தால அங்க கொண்டு போய் பெரிய பக்குவம் பார்க்க வேண்டியிருக்கும்ண்ணா.
22 கறந்துக்கல விட்டா 2 நாள் கழிச்சு கொஞ்சம் பாலாயிரும்.
ம். நல்ல மாடா அண்ணாச்சி இது?
மாடுல இல்லை மாடு மாடு இன்னும் 2 மாதம் கழிச்சா மாடு 40 ரூபாய்க்கு மாடு.
நல்ல மாடுண்ணா. ஓ, நல்ல பக்குவமா பார்த்தா கொண்டு வந்துடலாம்.
2 மாதத்துல 2 மாதம் 3 மாதத்துல 40,000 ரூபாய்க்கு மாடு.
ம் ம்.
இப்படி வாங்கி போட்டு வளர்ப்போம், வளர்த்து மாடு போட்டோன்னு விற்றுருவோம்.
ஓஹோ, 6 மாசம் ஒரு வருஷம் வளர்த்தா அந்தால
3 மாதம் தான், 2 மாதம் 3 மாதம்.
அப்படியா?
இதால் போனாலும் யாரும் 2000 தந்தாலும் கொடுத்துட்டு போகிறது தான்.
கூட 2 ரூபா கையில கொடுத்துருவீங்களா?
அடுத்த வாரத்தில் விற்றாலும் விற்று போவோம்.
ம் ம்.
நம்ம வியாபாரத்து தான், 2 ரூபா கிடைச்சா கொடுத்துட்டு போகிறது தான்.
எந்த ஊர் வியாபாரி?
திசையில பக்கம் சுசேசபுரம்.
அப்படியா? இப்ப எத்தனை லிட்டர் பாலை கறந்து விடுறீங்க? நிறைய கறல,
அது எவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியாது. நிறைய ஏன்னா அங்கே 2 மாடு கறந்து விட்டுருக்கோம்ல,
நிறைய கறந்தா? ஓ, அது எல்லாமே கறந்து கறந்து விட்டுருக்கீங்களா?
எல்லாம் கறந்து தான் விட்டுருக்கோம்.
அதெல்லாம் என்ன ரகங்கள் நடத்தி?
எல்லாம் சிந்து தான் கிராஸ்.
சிந்து தானே? கிராஸ்னா. சரி, ரொம்ப நன்றி. ஓகே. ம்.